சரி ரைட்டு, நான் எனக்கு தெரியாதுன்றுவேன்.
எனக்கு நான் எதையுமே பார்க்கலீங்கன்னு சீரியஸ்லிடா.
என்னென்னமோ பண்றீங்க. கடவுளே.
என்னடா என் போன் மாதிரி இல்ல? டேய் என் போன் எங்கடா?
நானே அதை ஃபாலோ பண்ண அந்த வண்டியை, அந்த பஸ்ஸை கிளம்பிட்டாங்களா?
வச்சுட்டு
நாம் வந்திருக்கக்கூடிய திருத்தலம் திருமயிலாடுதுறை. பாடல் பெற்ற தலங்கள்ல இது நூறாவது தலமாக போற்றப்படக்கூடியது. மயூரம் என்று சொல்லுவாங்க, இதுக்கு மயூரம் என்று பெயர். இரண்டு ஆதீனங்களோட கட்டுப்பாட்டின் கீழே இந்த திருக்கோயில் இயங்குது. ஒன்று திருவாடுதுறை ஆதீனம், மற்றொன்று தருமை ஆதீனம். த திருவாடுதுறை ஆதீனம் சுவாமிக்கும் தருமை ஆதீனம் முருகப்பெருமானுக்கும் வச்சு ரெண்டு ஆதீனங்களும் இங்கே நிர்வாகத்தின் கட்டுப்பாட்டில் இந்த ஆலயமானது இயங்கி வருகிறது. இங்கே இருக்கக்கூடிய தீர்த்தம் காவிரி இடப தீர்த்தம். காவிரி இடப தீர்த்தம். தலம் மயிலாடுதுறை. மூர்த்தம் மயூரநாதர் வள்ளலார். இறைவி அஞ்சொல் நாயகி அபயாம்பிகை. மரம் மாமரம். இந்த மாமரம் நாம் இன்னொரு இடத்துல பார்த்துருக்கோம். ஆஹ் அங்க யார் வழிபாடு பண்ணாங்க? மயில் எங்கெல்லாம் வழிபாடு செய்தோ அந்த அம்பாள் அன்னையானவள் பூஜை செய்திருப்பார். அன்னையும் மயிலும் வேற வேற இல்லை, நல்லா புரிஞ்சுக்கங்க. அன்னையும் மயிலும் வேற வேற இல்லை. அதனால தான் முருகப்பெருமானுடைய கையில சக்தி வேலாகவும் தாங்கக்கூடிய வாகனமாக மயிலாகவும் இருந்தாங்கன்னு சொல்லப்படுது. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது. பார்வதி தேவியால் மயில் உருவம் மயில் உருவம் கொண்டு இறைவனை பூசித்த இத்தலம். நாம பாருங்க பெரிய புராணத்துல இப்ப எங்க இருக்கிறோம்? என்னில் ஆகமம் இயம்பிய இறைவர்தாம் விரும்புவது உண்மையானது பூசனை என உரைத்தருள. தலம் சிறப்புடையது. இங்கு குளம் வலப்புறம் சுற்றி பழைய கோயில்கள் எனப்படும் பிரம்மபுரீஸ்வரர் கோயில் உள்ளது. குளத்துக்கிட்ட பிரம்மபுரீஸ்வரர் கோயில் இருக்குது. காசிக்கு சமமான தலம் இது. காசி யாரெல்லாம் போகலன்னு நினைக்கிறோமோ அவங்க இந்த ஆலயத்துக்கு வந்தால் காசிக்கு போன புண்ணியம் கிடைச்சிரும். அப்போ கிடைச்சிரும்னா என்ன பண்ணும்? இங்கே வந்த உடனே காசியில் போய் எதையாவது விட்ட விடணும்னு கிழிஞ்ச வேஷ்டி துண்டை கொண்டு போய் கட்டிட்டு போய் முழுகி விட்டுட்டு வரமே, அந்த மாதிரிலாம் இல்லை. இங்கே இருக்கக்கூடிய நம்மகிட்ட இருக்கக்கூடிய தீய எண்ணங்களில் ஏதேனும் ஒன்றை விட்டால் சுவாமி நமக்கு நல்லது கொடுப்பாங்க. இறைவன் ஆடிய தாண்டவம் கௌரி தாண்டவம். இங்கே இறைவன் ஆடிய தாண்டவம் கௌரி தாண்டவம். தேவர்கள் பூசித்த தலம். இந்த தலம் தேவர்களால் பூசிக்கப்பட்டது. திருமுறை ஐந்து அப்பர் சுவாமியால் பாடப்பட்ட குறுந்தொகை இந்த தலத்திற்கு பெருமை சேர்க்கிறது. அப்படிப்பட்ட தலமாக இருக்கிறது. இப்ப நம்ம ஆலயத்துக்குள்ள போவோம். போகக்குள்ள வெளியில நின்று இந்த முன்னாடி சத்தம் போடு.
அடியார் தவர்க்கு அருளென்றும் பிணியாயினவே தருள் செய்யும் தனியார் மயிலாடுதுறையே. தொண்டர் இசை பாடியும் கூடி
சாமி.
அம்மையே அப்பா ஒப்பிலாங்கனியே, அன்பினுள் விளைந்த ஆரமுதே, பொய்மையே பெருக்கி பொழுதினைச் சுருக்கும் புழுத்தலை உடையனே தனக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே.